முப்பின முப்பா பன்னெண்டு பன்னெண்டு எடுத்துட்டு 11600 11600 11600 15600 15600 எங்கே கேட்பீங்க எங்கே கேட்பீங்க 16000 கேட்பினா 16000 கேட்பினா வா 10000 எந்த கோ

பன்னெண்டு வேய செவாத்தா செத்தாண்டு பதக்கண்டே கொண்டே கூட சங்க போயிருக்க பதினாடுனா எங்க செல் எங்க ரெண்டு ரெண்டு கல்பு இரவை ஏ கேத்தபலியா கேத்தபலியா 25க்கு லியா பட்ஜெட்க்கு லியா கேத்த கேத்த எப்டி வா ல 11000 பெத்தப்பா 11000 చెప్పుனாவா 12000 చెప్పుனானோ பரால 118 ஒகடி பதினாவா எத்தூர் வேது பத்மூடு வேல ஐந்து வந்த எல்லாம் இரவாய் ரெண்டு செப்பினா எந்த கடிக்குது ಇಡತಾರೆ ಇದೆ ಇದೆ ಇರವ ರೆಂಡು ಕಲ್ಪಾ ಕೆಟ್ಟ ಎತ್ತ

இரவு வேல ஐருத்தி அழுத்தின இரவு மூணு வந்து இரவு மூணு இரவு மூணு வேலை எடுத்துக்கா ஜா எப்படி பதினேழு திருநா பதிமூண்டா பத்தி பஜெனிமி பஜெது வேலை எதா எது கேதா செப்பினா எந்த செ ఇరవై నాలుగు చెప్పినారా ఇరవై నాలుగు వేలు చూడండి కర్రపట్టండు మన ఏరియావే ఇప్పుడు రేట్ పెట్టేది అంటే పెట్టే రెడ్ చెప్తాను అన్న జీతా చెప్తా ఇరవై రెండు వేలు చెప్తున్నా ఇరవై రెండు వేలు చెప్తున్నా కదా ఎంతగా అడిగిరే అడిగిరే వేలుకి ఎంతగా మీరు లాస్ట్ రేటు మేము ఇరవై వేలుకి అయితే ఇస్తాం ఇచ్చేసి ఇరవై వేలు ఎట్లా చెప్తారు చేత ఇరవై రెండు వేలు ఇరవై రెండు వేలు రెండు వేలు ఎంత చెప్తా ఇరవై చెప్పై ఎనిమిది చెప్పినావా ఇరవై ఎనిమిది చూడండి కదా ఎంత కొంటే అలా కొనుక్కున్నట్ అని చెప్పువా నువ్వు అమ్మలే నువ్వు అమ్మలేదు గురించి నాకు తెలుసువా నీకు చెప్పేదానికి బుద్ధి బుద్ధగా ఎందుకు చెప్తే ఎట్లా ఏం చెప్పిన సమీ రేటు పద్దెనిమిదిన్నారాంత ఎంత ఎంత కడిగిరే పదిహేడు కడిగినారా ఇంకేందు పద్దెనిమిది చెప్పినా పదిహేడు కడిగితే ఇచ్చేయాలి కదా మళ్ళీ నెల్లూరు జుడిపి నెల్లూరు నెల్లూరు జుడిపి కదనా నెల్లూరు కాదు இது மனித விண்ணட்டு அய்யா எந்தனா ஜெத்தா முப்பை திட்டம் முப்பை செப்பினவா முப்பை ஐந்து வேலு பெஜு கொட்டாண்ட் பத்தொம்ப கொண்டதே பத்தொம்பது வாழ்க்கை செப்பிந்தே இரவை இரவது ரெண்டு பத்தொம்பது வந்து கொஞ்சா ಮುರು ಇವ ಐದು ವೇಲೆ ಇರಬನಾ ನೆಲ್ೂರು ಚುಡಿಪಿ ಕದಾ ಇದೆ ಎಪ್ಪಿನ ಪ್ರತಿಯ ನೆಲ್ೂರು ಚುಡುಪ இரண்டு எத இரவ எது நெல்லை ஜூக்கு என்ன செப்பின பெத்த ஜத்தூடு இரவு மூடு செப்பினா கேரப்பா இரவை மூடு வேல மன ஏரிய கதாபெண்ட் நல்ல பெண்டாரு ஜத்த இரவாய் அப்படியே அல்ல எந்தவொருக்கும் இப்படி எவ்வளோ வேறே பிள்ளை வச்சி வச்சி போயாடா உருவ பிள்ளா மூணு இரவாய மூடுன்னா